சினிமா என்பது ஒரு கனவுலகம் என்று சும்மா சொல்லவில்லை. இதில் கீழே உள்ளவரை மேலேயும் கொண்டு வரும், மேலே உள்ளவரை கீழேயும் கொண்டு வரும். அப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்பதான் வாரீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. TR மகாலிங்கமும் MA ராஜம்மாவும் நடித்த படம் தான் ஞான சௌந்தரி. இது மிகப்பெரிய வெற்றி படம். இந்த படத்தை இயக்கியவர் எஃப் நாகூர். மீரா போன்ற புராண படங்களுக்கு எல்லாம் மிக பிரம்மாண்டமான செட்டுகளை அமைத்தவர்தான் இந்த நாகூர். MS Viswanathan முதன் முதலாக தமிழ் சினிமா இசை அமைப்பாளரான ஜனவோ படத்தை இயக்கி வரும் நாகூர் தான் இந்த படத்தின் கதாநாயகன் எம்ஜிஆர். இந்த நாகூர் கூட ஒரு காலத்தில் ஆபீஸ் பாயாக இருந்தவர்தான் பட தயாரிப்பாளர் மின்னல். ஆபீஸ் பாயாக இருந்த இவர் ஒரு விளம்பர நிறுவனத்தை தொடங்கினார். அதன் பிறகு தயாரிப்பாளரானார். அவருக்கு தமிழ் சினிமா உலகின் எல்லா கலைஞர்களையும் நன்கு தெரியும். மிகுந்த செல்வாக்கு பெற்றவர். அந்த காலகட்டத்தில் கோடம்பாக்கத்தில் இவர் ஒரு நாள் காரில் சென்றார். அப்போது நாகூர் நடந்து போவதை பார்த்தார். அவரை பார்த்தவுடன் இவருக்கு பேரதிர்ச்சியாக இருந்தது. தனக்கு வந்து சோறு போட்ட முதலாளி இப்படி நடந்து போய்கிட்டு இருக்காருன்னு அவரை தன் காரில் ஏற்றிக்கொண்டார். அவரை பார்த்ததும் நாகூருக்கு அளவு கடந்த மகிழ்ச்சி. நான் உன்னை பார்க்க தான்ப்பா வந்துகிட்டு இருக்கேன், என்னோட பையனுக்கு கல்லூரியில ஃபீஸ் கட்டணும், உன்கிட்ட கேட்டு வாங்கி கட்டலாம்னு வந்தேன் என்றார். அப்போது அவரையும் அறியாமல் மின்னல் கண்களில் கண்ணீர் சுரந்தது. நாகூர் இயக்குனர் மட்டுமல்ல, நெப்டியூன் ஸ்டூடியோவின் பங்குதாரர், அது மட்டுமல்லாமல் பல படங்களை தயாரித்தவர். அப்படிப்பட்டவர்க்கா இப்படி ஒரு நிலை என கலங்கி போனார் மின்னல். இந்த தகவலை ஒரு பிரபல சினிமா விமர்சகர் சித்ரா லட்சுமணன் ஒரு பதிவில் தெரிவித்துள்ளார். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.